கார்ஸில் இன்றைக்கி பார்க்குற வண்டி மாருதி 800 சார். ஆல்ரெடி ஒரு மாருதி 800 வீடியோ போட்டிருந்தோம். நிறைய கஸ்டமர் அதை கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே பாருங்கள், இன்னொரு மாருதி 800 நம்ம கஸ்டமர் வண்டி தான் சார். இது திருப்பூர்லேருந்து வந்திருக்குங்க சார். ஒரு 450 கிலோமீட்டர் லாங்லேருந்து வந்திருக்கு. 2006 மாடல். பேப்பர் எல்லாமே 4 வருஷம் கரண்ட்டில் இருக்குது சார். 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. ஒரு சில்வர் கலர் வண்டி, எம்பிஎஃப்ஐ வண்டி, தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது சார். எஃப்சி எல்லாமே கரண்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஒரு தெளிவான வண்டி சார். கஸ்டமர் 90 ரூபா கேட்குறாங்க சார். நம்ம இந்த வண்டி ஒரு 85க்கு பண்ணி தரலாம் சார். வெறும் 85,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். உள்ள இன்டீரியர் எல்லாமே புது வண்டி அப்படியே இருக்கும் சார். இந்த வண்டி நீங்கள் 2 வருஷம் 3 வருஷம் யூஸ் பண்ணிவிட்டு கொடுத்தா கூட நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். உள்ள லெதர் சீட் கவர் போட்டிருப்பாங்க. வெறும் 37,000 கிலோமீட்டர் தான் ரன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இன்டீரியர் பார்த்தாலே தெரியும் கண்டிஷன் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு டூ வீலர் ப்ரைஸுக்கு இந்த வண்டி நம்ம கொடுக்குறோம் சார். தாராளமாக அஞ்சு பேர் லாங்கில் போகலாம். 20 22 மைலேஜ் கொடுக்கும் சார். காலையில் பாருங்கள், திருப்பூர்லேருந்து கிளம்புனாரு, இப்போ வந்துட்டார் சார். கரெக்டாக 5 ஹவர்ஸில் வந்துட்டார். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் சார் வண்டி. திருப்பூர் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை சார். ஈரோடு, திருப்பத்தூர், கோயம்புத்தூர் அந்த வண்டிலாம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் வண்டி வந்து ஃபஸ்ட்டு ஓனர் காஞ்சிபுரம் தான் சார். TN 21இல் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. இந்த வண்டி வெறும் 85,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி 4 வருஷம் கரண்ட்டில் இருக்குது சார். வண்டி எடுத்தீங்கன்னா எதுவும் செலவு கிடையாது சார். அப்படியே நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஏன்னா கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு தெளிவான வண்டி. வண்டி 800 வீடியோ போட்டோன்னே நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. அட்வான்ஸ் நம்ம வாங்குறது இல்லைங்க சார். நேரில் வந்துருங்க, செக் பண்ணி பார்த்து நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வண்டியுமே பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம் சார். ஒரு 4-5 வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். ஏன்னா பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க நம்ம லொக்கேஷனுக்கு வண்டி வந்துருச்சு, அவைலபிள் தான். நேரில் வாங்க. நன்றி, வணக்கம் சார்.